என்னங்க?
இருடா, டொங்காசுனா சொல்லித்தரேன்.
சொல்லுடா அப்படின்னு நான் சொல்றேன், சொல்லுங்க. டொங்காஸ்னா என்ன?
டொங்காஸ் என்றால் ஒரு இரவு நேரம், இரவு நேரத்திலே 4க்கு 2 ரூம்பு ரூம்பு
பூம் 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 ரூம்பு.
ரூம்பு அதிலே ஒன் போல்ட்டு ஒன் நட்டு.
நட்டு போல்டெல்லாம் எதுக்குங்க?
தகர கட்டில் சடக்கா சடக்கா சடக்கா. கயத்து கட்டில் எவிங்கா எவிங்கா எவிங்கா. ஒன் பைப்புறிஞ்சி ஒன் பெரிய நட்டு கப்ளிங் ஓசவா. நீங்க சொன்னீங்க இளங்கொடி அப்படின்னு கேட்டீங்கல்ல?
என்ன சொன்னேன்? என்ன கேட்டேன்?
அறப்போடே வெள்ளக்குடி கம்மாய்க்குள்ள கழுத்தளவு தண்ணியில நீச்சல் கத்துத்தாரே என் ராஜாத்தி நிம்மதியா வாடி புள்ள. ஏன் ஒப்பலையா? காலை தூக்குதுன்னா மாடு ஒரு ஈத்து ஈன்னு இருக்குன்னு அர்த்தம்.
ஒரு ஈத்தா?
ஏன்னா பக்கத்துல போகும்போது இளங்குடி வாடை வந்துச்சு.
ஒரு ஈத்துனா என்னங்க?
ஈத்து என்றால் ஒன் பொசிஷன் ஜம்பிங் காலை.
நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியல.
பாரு பாரு, கைதட்ட பாரு.
இன்னும் சொல்லவே இல்லையே.
ஏன்டா இவங்க மேல எரிச்ச மாதிரி வரும். எங்க அண்ணன் தம்பி எல்லாம் சொல்ல விட்டது ஒண்ணு. இந்த அம்மா கேட்டான், எடியா அப்ப
இடியாப்பம் வித்துச்சா விக்கலையா?
அவன் எதுக்கு இடியப்பம் பண்றேன்?
ஏன்?
விடிய காலம் இடியப்பம் வர்றதுக்குள்ள உன்னை நைட்டு பூரா புளியணும்ன்றேன். அதான் இடியாப்பம், உன் டொங்காசு போட்டு விடியப்பம்ன்றேன். இதுக்கு மேல நகைச்சுவை ஒண்ணும் பண்ண முடியாதான்.
தொங்கா.